மட்டும் தமிழ் மாதிரி தமிழ் அரசியல்வாதிகள் மட்டும் நீங்களே போய் சிங்களத்துல இருக்கிறீங்களா? அப்ப சிங்கள அரசியல்வாதி ஒருத்தனும் தமிழ் படிக்கணும், அங்க இருக்கிற தமிழ் மக்களுக்கு விளங்கணும்னு யோசிக்கல.
ஆரையா?
சரியோ மைந்தன் வடிவா அதை கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல இருந்து டிக்டாக்கால வந்தவர்.
அப்பு எஸ்பி இருக்குது செல்வம், எஸ்பி இருக்குது.
உங்களுக்கு தெரியுமா, சிங்கள மக்களே தலைவர்ட்ட வீட்டடியில போய் அந்த புள்ள தாச்சிகள் எல்லாம் போய் அந்த மண்ணை தொட்டு தண்டை வயிற்றுல தடவினவன்.
வந்து டிக்டாக்ல வந்து இங்க அரசியல் செய்ய வேண்டாம்.
அதானே, அது யாழ்ப்பாணத்துல இருந்து எம்பி என்று சொன்னவன் தானே.
யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த எம்பி டிக்டாக்ல இருந்து வந்து இங்க அரசியல் செய்ய வேண்டாம்
அப்ப அது மீனிங் என்ன, டிக்டாக்ல இருந்து தான் நீ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கேன்னா நான் அந்த அர்த்தம்.
ரெண்டும் எடுக்கலாம்.
அப்ப நாங்களும் அப்படித்தான் எடுப்போம். நாங்கள் அப்ப எங்கண்ட உழைப்பு தான் நாங்க கிடக்கு.
இன்னொரு தகவல் இருக்கு தெரியுமா அண்ணா? இன்னொரு தகவல் இருக்கு தெரியுமா?
என்ன சொல்லுங்க
என்ன சொல்லுங்க ஆனா, எதிர்கட்சிக்கிட்ட நேரடியா போன வராம் அங்க தாக்கப்பட்ட வேண்டாம், அங்கேயும் போகணும்.
சொல்லுங்க. அது இல்ல, அது இருந்தா அது மனிதக போயிருவா இருந்தா அவன் என்ன அதை விட இன்னொன்று சொல்லிட்டானே.
அங்க கீழே ஸ்ரீகாந்த் வேற ஒன்று எழுதுறார்.
இல்ல சபாநாயகர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கானே, எதிர்கட்சி வரிசையில இருக்க விடக்கூடாது, எதிர்கட்சியில இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அவன் சபாநாயகர்கிட்ட கேக்கு. சபாநாயகர் இல்ல, அவங்க எதிர்கட்சி ஆட்கள் முடிவெடுத்திருக்காங்க இவர் இருக்கப்படான்னு.
இல்ல கேட்டிருக்காங்க சபாநாயகர், அவை முடிவெடுக்கலான்னு அவ சபாநாயகர்கிட்ட கேட்டிருக்கணும், இவர் எதிர்கட்சியில இருக்கலான்னு.
ஓகே. ம். ஓ.
வடிவா கேளுங்க ரவி அண்ணா, நீங்கள் அதை நான் ரெண்டு பேர்ட்ட கேட்டுட்டு அந்த தமிழாக்கம் நான் லைவ்ல முதல் தமிழாக்கம் பார்த்தேன். நான்
எனக்கு மத்தியானம் இந்த குரூப் அடிச்சு குரூப் வாட்ஸ்அப்ல போட்டுட்டு அடிச்சவங்க என்னடா டே பாக்கல,
இதுல ராஜா அண்ணன் நின்றாருன்னா கேளுங்க, நான் மத்தியானமே ராஜா அண்ணன் சொல்லிக்கிட்டேன், ஐயாக்கும் அடிச்சு சொல்லிக்கிட்டேன்.
எனக்கு அடிச்சு அனுப்பி போட்டு பொடியங்களை அடிச்சவங்களை என்ன நீ பாக்கல, எங்களுக்கு அடிக்கல.
நான் காலை மாதிரி மைந்தண்ணைக்கு மட்டும்தான் நான் அடிக்கல, இல்லைன்னா மைந்தண்ணை சொல்லி மைந்தனை பிஸியா இருப்பாருன்னு அடிக்கல.
செல்வம்
நான் சொன்னேன் சங்க முக்கியம் இல்ல, சோறு தாண்டா முக்கியம், சங்கம் இல்ல.
செல்வம் செல்வம்
ஓமையா ஓமையா,
சொல்லுங்க ஐயா.
அப்பு ராசா, நான் கீழே இறங்கி நிக்கட்டே கொஞ்ச நேரம், பிறகு வாரம்.
இல்ல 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 இல்ல, நீங்கள் இதுதான் நிக்கணும்.
ரிலாக்ஸா இருங்க ஐயா, இறங்குங்க அப்படின்னு.
அக்கா ஐயா, அவனவனெல்லாம் மேல ஏறி உங்களை கழுவி ஊத்துறான் ஐயா, நீங்கள் என்னது கீழே நிக்கிறீங்க? இன்றைக்கும் கழுவி ஊத்துறான், நீங்க ஏன் கீழே நிக்கிறீங்க?
கிருலாண்டையா வின வித கிருலாண்டையா வின விதைச்சவன் வினையா இருப்பான், திண விதைச்சவன் திணையா இருப்பான்.
இல்லைங்க, மேல நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு.
ஓகே, அதே மாதிரி
கடவுள் இருக்கான் குமாரு.
சரி, ஏன் சும்மா தேவையில்லாம.
கடவுள் இருக்கிறான், நடக்கிற எங்களுக்கு என்ன, நாங்க எங்க வரலவோ.
இல்ல இல்ல, இன்றைக்கு எனக்கு ஒருத்தன் சத்தியம் சொல்றேன், நான் நோமலா நான் இதை வந்து எனக்கு இன்பாக்ஸ்ல வந்த மெசேஜ் தேவைன்னா என்னோட போட்டோ அடக்கு, நான் போட்டோ அடிச்சு உங்களுக்கு அனுப்புறேன் சொன்னா ஒருத்தன் அடிச்சிருந்தான். நேற்று மைந்தன் கழுவுன்னா இன்றைக்கு பார்லிமெண்ட்ல கழுவி ஊத்துறாங்களே என்றான். சத்தியமா இருக்கு என்னோட அந்த மெசேஜ் தேவைன்னா அனுப்புறேன் நான்.
செல்வண்ணா, நாங்க சொல்றோம் கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லறிய கூடாது சொல்லுங்க.
போய் சொல்லல, ஆனா அது வேற, பட் நடந்தே சொல்றேன். அப்ப நீங்க கதைச்சது புலதானே, என்ன கதைச்சது புலதானே. நீ கதை கேட்க ரவி என்ன, நீங்க ஒரு ஆளை பற்றி கதை கேட்க நீங்க ஜோதிச்சு கதைக்கணும்.
இன்றும் எடுக்கலாம்.
செல்வம் தீனக்காவை இருக்க ஏத்து பாவம்.
அது பாராளுமன்றத்தை விடுங்க.
செல்வம் டீனக்காவை இருக்கா ஏத்துங்க, அவ உங்களோட பயணிச்சவா ஏத்துங்க.
எங்க நிக்கிறாங்க? இல்ல அது டீலாக்கா அண்ணா, டீலா அண்ணா, அது டீனாக்கா இல்ல டீலாக்கா, டிஎம் டீலான்னு ஒரு ஆள், அது வேற.
டீனக்கா நின்றா ஏத்துங்க.
குஞ்சர் இதுல குஞ்சட்டா பாடி போட்டு நான் குஞ்சட்டா இனி அப்படித்தான். இனி வன்னி மாதிரி தூப்பி நீ காமெடியா தான் விட போறேன் குஞ்சர்.
அதுவும் பார்த்தேன், அதுவும் பார்த்தேன், சூப்பரா இருந்தது அது.
அதுதான் சரி வன்னிமேந்தன்.
ஓ நான் சும்மா இது ஒரு காமெடியா, நாங்களும் ஆரம் கதைச்சிருக்கணும்.
அது சூப்பர்,
நான் சும்மா காமெடி பண்ணி போடணும்.
அது சும்மா நோமல்.
நாங்கள் ஆயிரம் மணி கதைச்சிருக்கணும்.
நாங்க சிரிக்கிறோக்கும் தடையா ஐயா எங்களுக்கு.
வன்னிமேந்தன்
பால் வாலா கழுவி போட்டு, பால் வாலா கழுவி போட்டு இரவுல வந்து சிரிக்கவும் கூடாதுன்னா
அதான் வன்னிமேந்தன் யூடியூப்ல போட்டுக்கணும், போய் பாருங்க. கடைசியா விட்டு கவுண்டமணி வாழைப்பத்தியோட நிக்கிறத போட்டுக்கணும், போய் பாருங்க. நன்றி நன்றி.
இதை விட மைந்தண்ண
அது நல்லா போதும் கமான்.
மைந்தண்ண இதை விட நிறைய வீடியோ நான்
ஆ
செல்வம் பிரியாவை ஏத்துங்க மேல,
இப்ப ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஓய்
நான் போஸ்ட் பண்ணல,
கதைக்க விரும்புறா பிரியா.
நிறைய வீடியோ நான் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்ப பாருங்க, அதுல அப்படியே ஒரு வடிவா எழுதுறாங்க எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ
இனி அதுதான்
கக்கூசு கட்டுற பேச்சு முடிஞ்சுதா? அட பாவியலா.
அவ மேலே ஏத்துங்கப்பா.
ஆ
பாவம் அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளை ஒன்றுதான் உணர்வோட இருக்குது இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்.
ஒரு ஒரு ஒன்றுக்கு கூட காசு வேற இல்லை கட்டுறதுக்கு.
சரியா போச்சு.
அவாக்கு போர் அடிச்சு கீழே போட்டா.
அதை என்னென்னு உணர்வோட இருக்குன்னு சொல்லுவீங்களா ஐயா நீங்கள்? இப்ப வரைக்கும் என்ன உங்களோட பேர் லிஸ்ட்ல பாருங்க இருக்கான்னு அந்த பேர். ஐயா உங்களோட லிஸ்ட்ல அந்த பேர் இருக்கான்னு பாருங்க முதல்ல.
ஓகே முடிஞ்சது. வணக்கம் செல்வாண்ண. கதைக்க வந்த விஷயத்தை கதைங்க அண்ணா,
செல்வம் பிரியாக்கா சொன்னவா தாம்ஜி
மேலோட்டமா கதைங்க அண்ணா, டீப்பா போவான்.
என்னட்ட நோ கமெண்ட்ஸ்.
ஐயா பயந்துட்டேன்
ஏனப்பா தேவையில்லா சூழியல? போன
ஒரு நாள்
ஐயா.
பஸ்ஸுக்கு
நாங்கள் அனுப்பிவிட்டு நாங்கள் ஐயா நாங்கள் இதா கயக்க மாட்டோம்.
விமர்சனம் வைக்கலாம், நாங்கள் அவதூறு
ஆனா எங்களை வந்து தீண்ட வேண்டாம், அவ்வளவுதான் சொல்றோம்.
இல்ல, அப்படி இல்லை, இல்லை இல்லை அப்படி கதையக்கூடாது. இல்லை என்னென்றால் இன்றைக்கு இலங்கையினுடைய மிக முக்கியமான அந்த அவையில டிக்டாக்கினூடாக வருகை தந்த ரெண்டு பெயர் வந்திருக்குன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு வெற்றி.
எங்களுக்கு பெருமை.
அதனால நாங்கள் பெருமை அடைகிறோம். அந்த மக்களுக்கு இந்த இடத்துல பெருமை, நன்றி. அதை கூறிய அந்த அந்த முக்கிய அரசியல் பிரமுகருக்கும் மிக்க நன்றி என்றுட்டு நாங்கள் அதோட முடிச்சோம். என்னன்னா இது நல்ல ஒரு விஷயத்தை கதைக்கணும், நாங்கள் அதை தேவையில்லாம மாற்றி கதைக்கக்கூடாது. இப்போ டிக்டாக்கினூடாக வருகிற அந்த புதியவர் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதாக.
கண்டிப்பா.
வன்னிமேந்தனா இன்றைக்கு அவங்க வந்து பார்லிமெண்ட் கூடினது அந்த சாப்பாட்டு சாமான்கள் விலையில எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் இன்றைய சாப்பாடு பார்லிமெண்ட் கதைக்க வந்தவங்க. இன்றைய பின்னேற சடல் அதுதான் கடைசியா இன்றைய சோத்துக்கும் அரிசிக்கும் விலை போயிட்டு இந்த சண்டையில்.
ம்.
அதான் அவங்க ஷட்டல் பின்னேரம் எல்லாம் அந்த குறித்த விலையில சாமான்கள் விற்கணும், சனம் கஷ்டப்படுதுன்னு சொல்லி தான் அவங்க அந்த ஷட்டல் இன்றைக்கு பார்லிமெண்ட் இது. அதுக்குள்ள இந்த பிரச்சனை வந்து அது இன்றைக்கு கதைக்காம பார்லிமெண்ட் போயிடுச்சு. ரெண்டுதான் நியூஸ்ல வருது,
இதுதான் மக்களுக்கான இது.
ரெண்டுதான் நியூஸ் சொல்லுது. நான் பார்லிமெண்ட்ல வேலை செய்யல, அப்படித்தான் நியூஸ் சொல்லுது.
நல்ல விஷயம் அண்ணா மக்களுக்கு.
அவருக்கு என்னன்னு தெரியும்? டிக்டாக்லாம் வந்தவர் எப்படி தெரியும்?
அவே அதான்
யாருக்கு அவரும் ஒரு டிக்டாக் இதாத்தான் இருப்பார். டிக்டாக் என்ன இப்ப எல்லா இடம் ஓடிக்கொண்டு இருக்குதானே அரசியல் இதண்டைக்குள்ள
ஆனா அண்ணா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா வன்னிமேந்திரன் அண்ணா, நாங்கள் ஒரு
இல்ல இல்ல, அவர் சிங்கள, அவர் சகோதர மொழி இல்ல அவர்.
இல்ல, அதை விட அவர் அண்ணா இல்ல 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 எஸ்பி அண்ணா டிக்டாக்
4-5 குரூப் ஒன்று காய்ச்சினாங்களே இல்ல, ஞாபகம் இருக்கா? இவர் உள்ளுக்கு இருக்கேங்க. இல்ல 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 ரவி அண்ணா, இன்னொரு விஷயம் இருக்காண்ணா, இதுக்குள்ள 4-5 பேர் ஒருக்கா எங்களோட காய்ச்சாங்க இதுல வந்து இந்த நேரலையில
ரவி அண்ணன்
ஓ ஓ
ஞாபகம் இருக்கா?
ஓ,
அதுல யாரோ ஒருத்தனா இருப்பாங்களா அண்ணா?
அப்படியும் இருப்பாங்க. மற்ற இப்ப கூட இன்டர்வியூ எல்லாம் இங்கிலீஷ் சிங்களத்துல கொடுக்கிறவர். அப்ப அப்படி வரைக்கும் அவங்களுக்கு வந்து தெரியுது எனக்கு.
அண்ணா மற்றது உங்களை வந்து அனுப்பி விட்டது என்ன, எத்தனை எந்த மக்களை கேட்டு எந்த லாங்குவேஜ்ல காய்க்கிறான்னு மக்களை கேட்டு கதைக்கிறதுக்கு அவங்கள அனுப்பி விட்டது. மக்களை நீங்கள் பதில் சொல்லுங்கண்டா இது என்ன
எஸ்பி
இப்படித்தான் நாங்க கேட்டு நாங்க யார் யார்
மக்கள் எஸ் ஒன்னு கொண்டு போட்டுருவீங்க.
இல்ல இல்ல
ஏசோ நோன்னு போட சொல்லி கேட்கிறேன்.
இப்ப இதுக்குதான் இப்படித்தான் நாங்க பார்லிமெண்ட் அந்த எலெக்ஷன் ஓட்டு கேட்கறதுக்கு யார் அனுப்புற மக்களை என்று கேட்டுட்டு இப்ப இந்த ஒரு வேறையும் கொடுக்காம விட்ட நீங்க சட்டம் தெரிஞ்சு பேஸ்புக்ல ஷேர் பண்ணி போட்டு போய் இந்த ஒரு வேறையும் கொடுக்க இல்லை. இப்ப இந்த சும்மா எந்த அந்த செயலாளரும் தலைவரும் போடலாம் தான் ரெண்டு பேர் உள்ளுக்கு போனவே, மற்றவங்களை விட இல்லை அவங்க.
ரவி அண்ணன், ரவி அண்ணன், சில நேரம் இன்றைக்கு நடந்தது நல்லதா இருந்திருக்கும்.
சொல்லுங்கண்ணா.
ஏன் சொல்லுங்க பாப்போம். சில நேரம் அந்த விவாதம் நடந்திருந்தா அந்த பிரைஸ்களை பற்றி அரசாங்கம் பிரைஸை கூட்டி இருக்குமோ தெரியா?
ஏய் அவங்க குறைக்க கூட்டுறதுக்கு என்ன கதைக்க போறாங்க தண்டவாட்டில்.
கூட்டுறத
அவங்க எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க இந்த விலையில வீங்க, நாங்க மிச்சத்துக்கு காசு தரோம், இல்ல டாக்ஸில கழிச்சு ஒரு ரெண்டே தான் புதுசா கொண்டு வந்திருப்பாங்க.
மாத்திர சரோஜாவின் தமிழ் பேச்சு நல்லா இருந்ததாம். அவ ஒரு சிங்கள கட்சியோட தான் இப்ப அவ தலைமை தாங்கி போயிருக்கிறா. அவாவே தமிழ்ல பேச இவிகளுக்கு என்ன பிரச்சனை என்ன
உங்களுக்கு நீங்கள் வந்து தவறான அரசியல் பார்வையோட இருக்கிறீங்களா எஸ்பி? என்னடா உங்களுக்கு அந்த அரசியல் தெளிவு காணாது, பக்குவம் காணாது.
காணாது.
ஏன் சொல்லுங்க, இப்ப சிங்கள மொழியில சொன்னா தான் பெரும்பான்மையான மக்கள் தானே அதிகம்.
ஓ அந்த இப்ப புது ஒரு ஆள் வந்திருக்காரு இல்ல
அப்பதான் இந்த பிரச்சனை அவைக்கு போகும். விளங்குதா? நீங்க தப்பு தப்பா எல்லாம் கதைக்க கூடாது. சும்மா கதைக்கணும்ன்றதுக்காக அப்படி கதைக்க கூடாது.
உண்மையா எஸ்பி, இவ்வளவு காலம் எங்கண்ட அரசியல்வாதிக்கு சிங்களம் தெரியாததுலதான் எங்கண்ட பிரச்சனை அங்கால போக இல்லையா?
மச்சான்.
போச்சேரே ஏனண்டா அவ வந்து இருந்தது ஆப்பிரிக்காவில, நாங்கள் இருந்தது இந்தியண்ட மாதிரி. அப்படியா ஐயா?
இல்லையா? அந்த மொழி ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்.
சிங்களாக்கள் இருந்தது எங்கேயோ தூர ஆப்பிரிக்கா கண்டங்களுக்குள்ள எங்கேயோ இருந்தவையா? இல்ல தானே, ஒரே நாட்டுக்கெல்லாம் இருந்தவை. அவைகளுக்கு எங்களை பிரச்சனை தெரியாம இருக்குமா ஐயா?
எஸ்பி அண்ணா இதே இதைத்தான் நாங்க எஸ்பி அண்ணா இதே இதைத்தான் நாங்க முந்தியிலிருந்தே சொல்லி கொண்டு வரோம்.
என்ன
எங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது, எங்களுக்கு என்ன இதே இதைத்தான் நாங்க எங்களுக்கே இவ்வளவு பிரச்சனை நாங்க
ம்.
அது அப்ப இருந்து சொல்லுது. நாங்க இல்ல, இத்தனை மக்கள் கேட்டது
ஓ ஓகே.
அது விளங்க இல்லை. இப்ப ஒரு சில ஆட்கள் அவருக்கு பக்கத்துல உள்ள ஆட்கள் சொல்றதுல விளங்குது அவருக்கு. ஆனா அவங்க என்னத்துக்கு வந்தாங்களே எது செய்தாங்கன்னே கொஞ்ச நாள் போகத்தான் தெரியும்.
எல்லாம் பிளான், சூப்பர் பிளான் எல்லாம் வந்திருக்கும்.
இல்ல இந்த அதான் இந்த டாய்லெட் கட்டி போடியக்குள்ள எல்லா விஷயமும் வெளியில வரும்.
இல்லைன்னா அது மட்டும் இல்ல எஸ்பி என்ன கன விஷயங்கள் வந்து உண்மையில எல்லாம் ஒழிக்கிறாங்களா ஆட்கள்.
எல்லாம் வெளியில வரும்.
என்ன நடந்த ஏது நடந்த எல்லாம் ஒழிக்கிறாங்க.
ம்.
ஆனா தெரியும், அதை பூசி மொழியும் கொண்டு திரிகிறாங்க எல்லாரும்.
ம்.
அவங்க முந்தி இவ்வளவு எங்க தளத்துல பயணிச்சாக்கள் எல்லாரும் முழு விஷயமும் தெரியும், ஆனா பூசி மழுப்புறாங்க.
ரவி அண்ணா, ஒன்று உங்களுக்கு தெரியுமா, சிங்கள மக்களே தலைவர்ட்ட வீட்டடியில போய் அந்த புள்ள தாச்சிகள் எல்லாம் போய் அந்த மண்ணை தொட்டு தண்டை வயிற்றுல தடவினவன் தலைவர் மாதிரி ஒரு வீரமான புள்ள பிறக்கணுமெண்டு அவ்வளவு தெரிஞ்ச சிங்கள மக்களுக்கு எங்கட பிரச்சனை தெரியாது.
என்ன அவங்க
நீங்கள் என்ன சிங்களத்துல சொன்னா போல அவைக்கு தெரியும்.
சிங்களத்துல சிங்கள
என்னப்பா நீங்க?
எஸ்பி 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 நீங்க சும்மா அப்படி கேட்காங்க. நான் சிங்களத்துல தான் நான் என்ன கேட்கிறேன், சரியா கேட்கறேன்னா அப்படியா கேட்கறேன்னு உங்களுக்கு தெரியாது. நானப்பா அப்படித்தான் கேட்பேன்.
මම දන්නවා ඔක්කොම தமிழ என்ன northern part area the Vishwama Tamil people.
நம்ம தட்டுவா
SP அப்படி இல்ல. இப்ப எங்கட கீழ்த்தர வர்க்கத்துல இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது. சோ ஆங்கிலத்துல சொன்னா விளங்காது. அத மாதிரி அவங்களோட சைட்லயும் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க வந்து வெளிப்படையா போய் படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சிங்களத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது. விளங்காது. இங்கிலீஷும் விளங்காது.
அப்ப எனக்கா சரி
அப்படியான ஆட்களுக்கு அவங்களோட மொழியில தான் அதை தெரிவுபடுத்தணும்.
அக்கா கிராமத்துல
சரி பிரியாக்கா, இப்ப நான் கேட்கிறேன்,
அப்ப ஏன் அக்கா அந்த
பிரியாக்கா நீங்க சொல்றது சரி, ஆனா
அப்ப ஏனாக்கா ஒரு
டெலிவிஷன்
கிராமத்துல உள்ளவங்க அவங்களுக்கு
நாட்டுல ஜனாதிபதி
இது எல்லாம் இருக்குது, நியூஸ்
என்ன தேவை?
கூட தமிழ்ல கதைச்சு மற்ற மக்களுக்கு விளங்கணும் கூட இல்லை.
டெலிவிஷன் எல்லாம் என்னத்துக்கு இருக்கு?
நீங்க மட்டும் தமிழ் மாதிரி தமிழ் அரசியல்வாதிகள் மட்டும் நீங்களே போய் சிங்களத்துல கேட்கிறீங்களா? அப்ப சிங்கள அரசியல்வாதி ஒருத்தனும் தமிழ் படிக்கணும், அங்க இருக்கிற தமிழ் மக்களுக்கு விளங்கணும் யோசிக்கல. ஏ
செல்வம், நான் ஒரு மீட்டிங் போனான், இந்த புத்தகம் வெளியிடுற விழா, சரியோ, சமனற்ற நீதி என்று ராஜரட்னம் வந்து புத்தகம் வெளியிட்டவர் ஜப்னா யூனிவர்சிட்டியில. அவன் ஒரு டிவைஸ் தந்தான், சரியோ. இப்ப நாங்கள் முன் இருந்த நாங்கள் என்னன்னு சொன்னால் அந்த வெளிநாட்டுக்காரர்கிட்ட சீட்ல இருந்த நான் என்ன இந்த வைஃப் வந்து அங்க இந்த அவாக்கு விளங்காத உடனே ஒரு டிவைஸை கொண்டு வந்து தந்தான். அவர் தமிழ்ல கதைக்கிறதை இது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும், அதுல
ஏன்
டிரான்ஸ்லேட் பண்ணுவோம் இல்லையா?
இங்கிலீஷுக்கு சிங்களத்துக்கு எதுக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணும்.
கிரீன்லாந்து ஐயா, கிரீன்லாந்து ஐயா, அந்த எங்கிட்ட பார்லிமெண்ட்ல நீங்க ஹெட்போனை போட்டுட்டு அமர்த்தி விட்டீங்கன்னா டைரக்டா டிரான்ஸ்லேட் பண்ணும்.
இங்க அப்படித்தானே
அதான் அதைத்தான் நான் சொல்றேன்.
ஐரோப்பிய பார்லிமெண்ட் பண்ணா அப்படித்தானே?
இங்க அங்க எங்கிட்ட பார்லிமெண்ட்லயே 3 பாஷையும் இருக்கு, தமிழ், இங்கிலீஷ், சிங்களம், 3 பாஷையும் இருக்கு.
மூன்று பாஷை இருக்கு.
தெரியும், நான் போயில தானே, அதால தெரியும்.
நாங்க முந்தி முந்தி இருக்கா சின்னன்ல போய் பார்த்துட்டு வந்தோம்.
ரைட், என்ன தெரியும்.
விட வேண்டியான எல்லாரும் விடுறாங்க, நாங்களும் விடுறாங்க.
செல்வன் செல்வன் நீ போகலையா?
என்ன செல்வானா, நீங்கள் என்ன டூரிஸ்ட் ஸ்பாட் நினைச்சீங்களா செல்வாண்ண?
செல்வண்ணா நான் சும்மா இதே பேர்
இல்ல பார்லிமெண்ட்டுக்கே
செல்வாண்ண
நாளைக்கு டிக்டாக்
போகலாமா? யாருக்கையா தெரியும்? சில விட்டுருக்கலாம்,
நீ
இல்ல, இதே நாளைக்கு
நான் சொல்றேன்
ஆனா உங்க
விட்டுருவாங்க
விட்டுருக்கலாம் ஐயா.
நினைப்பு அப்படிதான் கிடக்கு போடாது.
செல்வண்ணா.
அப்ப என்ன நான் 2012 ஒருக்கா வந்து நான் பார்லிமெண்ட்டுக்கு கண்டேன் தெரியுமா ஐயா?
இதே
நான் முந்தி நான் இருக்க மாட்டோம், பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்தாலே போகல.
சிலவுல விட்டுருவாங்களே என்ன நாளைக்கு ரவி என்ன ஏற்கனவே பார்லிமெண்ட் போய் வந்தாலும் டிக்டாக்ல
அது சரி.
துரோகி என்றுவாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள பூந்த ரவி என்ன.
உடனே போட்டு சுருகிட்டு புட்டு போட்டு உடனே துரோகி என்று பட்டம் பட்டம் குத்திடுவாங்க.
பட்டணமே ஈஸியா கொடுக்குறாங்களே டக்கு டக்குண்டு.
அது சடி, அது சும்மா அது சடி ரெண்டு கொடுக்குறாங்களே. அந்த என்ன எங்க என்ன சொல்றேன்னு சொன்னா
ஸ்ரீகாந்த் கேட்கிறார், செல்வன் ஐரோப்பாயின் மேட்டர் உங்களுக்கு எப்படி தெரியுமா? நான் ஐயா மொசாட்டில் இருக்கிறேன்னு அதால தெரியும்.
எந்த எந்த ஜாட்டுல இருக்கிறீங்க?
மொசாட் மொசாட்
நான் என்ன ஜாட்டுல இருக்கிறீங்களா? அது
இப்ப முந்திய இப்ப எல்லாம் மேல வந்து இருக்கணுமே ஆட்கள் பார்லிமெண்ட் நடக்கிற பாக்குறதுக்கு.
அப்படி இல்லை ஸ்ரீகாந்த், அப்படி இல்லை ஸ்ரீகாந்த். ஒரு இது ஒரு கொமன் சென்ஸ் ஏனென்றால் எல்லாரும் நீங்க ஒரு லாங்குவேஜ் கதைச்சா ஹெட்போன் தேவையில்லை. அப்ப ஐரோப்பியன் பார்லிமெண்ட்ல எத்தனை லாங்குவேஜ் இருக்கும், அத்தனை லாங்குவேஜ்ல இருக்கிறவங்க காதுக்கா கொழுவிட்டு அமர்த்துறானுண்டா எப்படி? அப்துல் கலாம் ஐயா வந்துட்டு அமர்த்திக்கிட்டு இருந்தவர் எப்படி இருந்தவர் ஐநாவில்? அதான் ஒரு கொமன் சென்ஸ். அப்படி யோசிச்சு பாக்குறதா. அப்ப கொழுவினா அவருக்கு சில இங்கிலீஷ்ல வரும், தமிழ்ல வரும் அப்படின்னு நினைக்கிறது தான், வேற என்ன?
எல்லாம் எல்லாம் எல்லா எல்லா பார்லிமெண்ட்லயும் இருக்கு,
நீர் அப்பவே சொன்னேன், அந்த மகாவித்தியாலயத்துல 8ஆம் ஆண்டோடும் படிக்க வேண்டிய நேற்று சத்தியம் பண்ண நீர் போகல பள்ளிக்கூடம் வந்து. ஓகே.
எல்லா பார்லிமெண்ட்லயும் இருக்கு. ஆனா நான் சுவிஸ் பார்லிமெண்ட்டுக்கு போனேன். அது உள்ளுக்கு போய் பார்த்தேன். அவன் சனி ஞாயிறு டிக்கெட் விற்கிறவங்க போன நேரம் போய் பார்த்தேன்.
இவைக்கு விளங்க இல்லையா? இல்ல கேட்க, நீங்க எப்படி பார்லிமெண்ட்டுக்கு போவீங்க, எப்படி ஐயா பார்லிமெண்ட்லேயும் டொய்லெட் இருக்கு ஐயா, கழுவுறதுக்கு நாங்க தான் போகணும். விளங்கி கொள்ளுங்க, யூரோப்ல அப்படித்தான், அங்கேயும் பார்லிமெண்ட் இருக்கு, நாங்க தான் கழுவணும், வேற வழி.
செல்வானா அப்ப நீங்கள் போனால் யாரா செல்வானா கழுவுறது
அது யாராவது வருவாங்கல்ல பிறகு.
சொல்லுங்க அப்ப நீங்க.
இல்ல நாங்க போனா வேற யாரும் வருவாங்கல்ல.
அப்படியே.
அது நோவல் தானே.